நண்பர்கள் வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று நியமன தேர்வு வைத்தால், ஒருவேளை நியமன தேர்வு வைத்தால் எவ்வளோ பேர் அந்த தேர்வு எழுதுவாங்க அப்படிங்கிற விவரத்தை தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா 2012லிருந்தே தேர்ச்சி பெற்றவர்கள் இன்னுமே வந்து காத்திருப்பு நிலையில் இருக்கிறாங்க. அதாவது பணி நியமனத்துக்காக இருக்கிறாங்க. 2014இல் கூட பணியிடங்கள் நிரப்புனாங்க 13இல் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு. அதில் அந்த ஓசி கேட்டகரியில் 2012இல் பாஸ் பண்ணவங்க பணிக்கு செல்லாத இருக்கிறாங்க. அவங்களையும் சேர்த்து நம்ம வந்து எவ்வளோ இப்போ வந்து நியமன தேர்வு வைத்தால் இருப்பாங்க அப்படிங்கிற விவரத்தை வந்து சொல்ல போகிறோம். சரிங்களா? கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பேப்பர் ஒன்றில் 68,000 பேர், அதாவது தேர்வு முழுமையாக போய் எழுதுனா 68,000 பேர் எழுதுவாங்க இப்போ வரைக்கும். சரிங்களா? 2012, 13, 17, 19, இப்போ 2022. சரிங்களா? இப்போ ரிசல்ட் விட்டாச்சு 23க்கு. சரிங்களா? இப்போ வரைக்கும் பார்த்திங்கன்னா பேப்பர் 1 எல்லாருமே போய் எழுதுனா 68,000 பேர் எழுதுவாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா பேப்பர் 2, இதெல்லாம் பார்த்திங்கன்னா அதையும் ஒரு 68,000 பேர் பக்கமே எல்லோரும் போய் எழுதுனா எழுதுவாங்க. சரிங்களா? இடையில் பணிக்கு வேறு வேலைக்கு சென்றவங்க, ஏஜ் பாரு, சரிங்களா, ஏஜ் பாரானவங்களாம் இருக்கிறாங்க. அதை இன்னும் வந்து கருத்தில் கொள்ளணும். அதாவது ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறதா சில தினங்களுக்கு முன்பு அமைச்சர் வந்து சொல்லியிருந்தார். ஏஜ் ரிலாக்ஸேஷன் அதை வேணால் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்தால் எவ்வளோ பேர், கொடுக்காம விட்டால் எவ்வளோ பேர் அப்படிலாம் பார்த்திங்கன்னா எல்லாம் இப்போ வேறு வேலைக்கு சென்று இருப்பாங்க. அல்லது கால சூழலில் இந்த பணி வேண்டாம் அப்படின்னு போகிறவங்க, தேர்வு எழுத முடியாதவங்க, ஒரு ஆவரேஜாக கணக்கு போட்டு பார்த்திங்கன்னா எப்படியும் பார்த்திங்கன்னா ஒரு 50,000 பேர் இரண்டு பேப்பர்லையுமே வந்து எழுதுறதுக்கான சூழல் இருக்குது. நிறைய பேருக்கு tet சர்டிஃபிகேட் 2013இல் எழுதுனவங்க அவங்க நினைவில்லாமே நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த ரிலாக்ஸேஷனில் வந்தவங்களாம் பணி கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயத்தில் விழிப்புணர்வோடு இருக்கிறவங்க குரூப் 4க்கு படிச்சிருந்து டிஎன்பிஎஸ்சி வேறு எக்ஸாம் எழுதி தெளிவான நிலையில் டாப்பில் வரவங்களும் இருக்கிறாங்கங்கிறத மறந்துடக்கூடாது. எப்படி பார்த்தாலும் கூட்டி கழித்து பார்த்தா 50,000 பேர் பக்கம் தேர்வு எழுதுவாங்கன்றது உறுதி. இன்றைக்கு பார்த்திங்கன்னா பள்ளிக்கல்வியோட மானிய கோரிக்கை நடைபெற போது. இந்த நிமிடம் வந்து எந்த தகவலும் நமக்கு வந்து கிடைக்கல. என்ன வருது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். நன்றி.